கிருஷ்ணன் மாறுவேடப்போட்டி தமிழில் ப்ரீகேஜி டு யூகேஜி. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கிருஷ்ணன். நான் தான் கிருஷ்ணன். என்னை கண்ணன், பாலகோபாலன், கோவிந்தன் என்றும் அழைப்பார்கள். என்னை கண்ணன், பாலகோபாலன், கோவிந்தன் என்றும் அழைப்பார்கள். என் பிறந்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறார்கள். என் பிறந்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறார்கள். எனக்கு வெண்ணெய் சாப்பிடுவது மிகவும் பிடிக்கும். எனக்கு வெண்ணெய் சாப்பிடுவது மிகவும் பிடிக்கும். புல்லாங்குழல் வாசிக்கவும் பிடிக்கும். புல்லாங்குழல் வாசிக்கவும் பிடிக்கும். எப்பொழுதும் மயில் இறகை தலையில் சூட்டிக்கொள்வேன். எப்பொழுதும் மயில் இறகை தலையில் சூட்டிக்கொள்வேன். என் நண்பர்களுடன் விளையாடுவது எனக்கு பிடிக்கும். என் நண்பர்களுடன் விளையாடுவது எனக்கு பிடிக்கும். குறும்புகள் நிறைய பண்ணுவேன். குறும்புகள் நிறைய பண்ணுவேன். நன்றி.